ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அட்சய திருதியை. எல்லாரும் ஒரு வீடியோ போடுறாங்க, நானும் ஒரு வீடியோ போடலான்னு போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். பூ வேணும், புஷ்பம் வேணும், பலகாரம் வேணும், பால் வேணும், பஞ்சாமிர்தம் வேணும்னு அம்மா கேட்க மாட்டாங்க. மகாலட்சுமி தாயார் அள்ளி கொடுக்குறவங்க தான் அவங்க. மனசார வேண்டிக்கிட்டு, அம்மா தாயே எனக்கு சகல சௌபாகியத்தையும் கொடு, நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் கொடு தாயே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவங்கள மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு ஒரு டம்ளர் பாலும் கொஞ்சம் கல்கண்டும் வச்சு கும்பிட்டாலே போதும். ஏழை எளிய மக்கள் நல்ல வாழ்க்கையும் சுப காரியங்கள் நடக்கவும் அம்மா நம்மளுக்கு அருள் புரிவாங்க. நம்ம தூய மனசோடு வேண்டிக்கிட்டாலே எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். நான் அதோ உப்பு தீபம் வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் கடன் இருக்குது, அதை தீர்த்து கொடுமா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு கீழே இருக்கிற அகலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு மேலே ஒரு அகலை வச்சு அந்த அகலுக்கு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு ஒரு திரி போட்டு அதில் நான் 1 ரூபா காயின் அதில் போட்டிருக்கேன். தாயே மகராசி மகமாயி லக்ஷ்மி தாயே அப்படின்னு சொல்லி ஒரு உங்களுக்கு தெரியும்னா ஒரு ஸ்தோத்திரம் சொல்லலாம். இல்லை தெரியாதுன்னா என்னை மாதிரி பாமர மக்களாக இருந்தால் இப்படி தாயே எனக்கு நல்ல வழி காட்டு, என் உடல் ஆரோக்கியத்தை கொடு, நோயற்ற வாழ்வை கொடு, குறைவற்ற செல்வத்தை கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவள் 16 செல்வங்களையும் வாரி வழங்குவாள். அவளுடைய தாய் மனசு வாரி கொடுக்கும் வள்ளல் தானே தவிர நீ பொன் கொடு பொருள் கொடு தங்கம் வாங்கு வெள்ளி வாங்கு அப்படின்னு அவள் சொல்லவே இல்லை. எல்லாமே நாம் எடுக்கிற முடிவு தான். இதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லருள் கிடைக்கும், நல்லதே நடக்கும், குடும்பமும் சுபிட்சம் அடையும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குழந்தை குட்டிங்களும் நல்லா இருக்கும்.